ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து என் வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கிறேன். வாரத்தில் ஒரு டைம் என் வண்டியை சர்வீஸ் பண்ணிடுவேன் நான். நீங்கள எப்படி உங்கள் வண்டியை வந்து சர்வீஸ் பண்ணுவீங்க? மாதத்துக்கு ஒரு டைமா இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒருக்காவா, இல்லை எப்படி நீங்கள் வண்டியை வந்து மெயின்டைன் பண்ணுவீங்கன்னு வந்து சொல்லுங்கள். என் வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டரில் வந்து நான் வந்து ஆயில் மாற்றிடுவேன் நான். Brake pad, engine oil, coolant oil எல்லாமே வந்து மாற்றிடுவேன். நான் வச்சுருக்கிறது வந்து என்எஸ் டூ ஹண்ட்ரடு வச்சுருக்கிறேன். மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு தான் கிடைக்கும் என் வண்டி வந்து. லோக்கல் ஓட்டுனா இருபது தான் கிடைக்கும். மைலேஜ் ரொம்பவுமே நான் வண்டி ட்ராப் ஆகுது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு டைம் வாட்டர் சர்வீஸ் பண்ணிடுவேன். ஒரு மூணு வாரம் இருக்கும். மூணு வாரத்தில் தான் வந்து இன்ஜின் ஆயிலே மாற்றணும் நான். ஆனால் வந்து மூணு வாரத்துலேயே ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓட்டிடுவேன் நான். நான் வந்து ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பேன் வண்டியில் வந்து. இங்கே பாருங்க, இப்போ என் வண்டி தான் பின்னாடி பாருங்க அடிக்கிறாரு பாருங்க. என் வண்டி தான் வந்து வாட்டர் சர்வீஸு வாரம் வாரம் இங்கே தான் வந்து அடிப்பேன். ஆனால் என் வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நூறுரூவா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அது கேட்டால் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரெகுலராக வந்து இந்த மா போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் வந்து அடித்தேன் நான். போன வாரம் வந்து வேற பக்கம் அடித்தேன் நான். போன வாரத்துக்கு முந்தின வாரம் தான் இங்கே வந்து அடித்தேன். நூற்றி இருபது ரூபா தான் வாங்கினாங்க. ஆனால் இப்போது நூற்றம்பது ரூபா வாங்குறாங்க. அது என்ன இதுக்குன்னே தெரியல. ஆனால் மெயின்டெனன்ஸ் வந்து நம்ம ஓட்டுற வண்டி மெயின்டெனன்ஸ் வந்து நான் கரெக்டாக தான் வச்சிட்ருக்கிறேன். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றினாலும் சரி, எந்த இது வண்டிக்கு என்ன மாற்றினாலும் சரி, ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கமே ரெகுலராக ஒரு கடையில் விட்டோம்னா பரவாயில்ல, மாற்றி மாற்றி விட்றதுனால தான் இந்த பிரச்சனை. ஆனால் என் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாரம் வாரம் வாட்டர் சர்வீஸ் பண்ணிடுவேங்க நான். எல்லோரும் உங்கள் உங்கள் வண்டி வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா வாட்டர் சர்வீஸ் பண்ணுவீங்க? ஆயில் சர்வீஸ் வந்து என் வண்டிக்கு நான் ரெண்டாயிரத்துலேயே மாற்றிடுறேன். உங்கள் வண்டிக்கு எப்படின்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து எப்படி போகுது, என்னென்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க, இதெல்லாமே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே பாருங்க என் வண்டியை இந்த இடத்துல ரெகுலராக விடுவேன். ஆனால் வந்து சோப் ஆயில் தான் இந்த மாதிரி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி ஊற்றி விட்டு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாக வந்து ஊற்றி விட்டு துடைக்கிறாங்க. அழுக்கு பாருங்க எப்படி போகுதுன்னு. ஆஃப் ஆகுது எனக்கு. இருபது இருபத்தி ரெண்டுன்னா நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. அப்படின்னா நான் எப்படி இப்போ வா வாரம் எவ்வளோ பெட்ரோல் அடிப்பேன், என்ன கண்டிஷனில் வண்டி ஓட்டிகிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லி பாருங்க.
நான் வாரத்தில் ஒரு டைமு வாட்டர் சர்வீஸ் பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு மனசே வந்து ஆறாது. நம்ம ஓட்டுற வண்டி நம்ம வந்து சுத்தமாக வச்சுக்கிட்டா தான் வந்து நம்ம எப்போவுமே எனக்கு வந்து பிடிக்கும். கசகசன்னு இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஏர் செக் பண்ணிடுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.